விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சின்ன வெங்காய பயிரில் பெருமளவு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய தவளை நோய், கோழிக்கால் நோய், திருகல் நோயின்னு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி சொல்லக்கூடிய இந்த நோயை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த திருகல் நோய் காய் வெங்காயத்தில் மட்டும் இல்லாமல் நாற்று வெங்காயத்துலேயுமே வந்து அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்க. இந்த திருகல் நோய் மழைக்காலங்களில் அதிக அளவு வந்து ஏற்படுதுங்க. அது மழைக்காலங்களில் மட்டும் இல்லாமல் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போதுமே இந்த திருகல் நோய் பிரச்சனை வந்து அதிகமாகவே வருதுங்க. திருகல் நோயால் பாதிக்கப்பட்ட வெங்காய பயிர் இந்த மாதிரி தாங்க மடிஞ்சு போய் இருக்கும். இதை பிடுங்கி பார்த்தாலுமே வெங்காயம் ஃபுல்லாக அழுகி போய் தாங்க இருக்கும். ஒரு தடவை இந்த திருகல் நோய் வந்துட்டாலே அது வந்து நம்ம காப்பாற்றவே முடியாதுங்க. மேற்கொண்டு பரவாமல் தான் தடுக்க முடியும். இந்த திருகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஈரப்பதம் வந்து அதிகமாக இல்லாமல் நல்லா காய விடணுங்க. காய விட்டு நம்ம தண்ணி பாய்ச்சணும். ரெண்டாவது, நம்ம பார் பிடிக்கும் போதே நல்லா மேடு ஏற்றி பார் பிடிச்சோம்னா தண்ணி தேங்கும் போது கிழங்கு வரைக்கும் அந்த ஈரப்பதம் இல்லாமல் காய் வந்து அந்த அழுகல் பிரச்சனை வந்து பாதுகாக்கலாங்க. அடுத்து இந்த திருகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா வந்து நடவு பண்ணதுக்கு அப்புறமோ ஒரு ஏக்கராக்கு அக்ரியா ஸ்பெஷல் கிட் வந்து நம்ம நாற்பத்தாறு கிலோ வந்து பயன்படுத்துறது மூலமாக இந்த திருகல் நோய் வந்து நம்ம கட்டுப்படுத்திக்கலாங்க. இந்த அக்ரியா ஸ்பெஷல் கிட்டில் உயிர் பூஞ்சனங்களான சூடோமோனோஸ், ட்ரைகோடெர்மா, ஆக்டினோலி இதெல்லாம் இருக்கிறதால நமக்கு இந்த திருகல் நோய் பிரச்சனை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிர் உரங்கள் இருக்குது, உயிர் பூச்சிக்கொல்லி, தாவர வளர்ச்சிக்கு எல்லாமே இருக்கிறதால நம்ம பயிருமே நல்லா வந்து வளர்ச்சி கிடைக்குங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஆர்கானிக் தாங்க. அதனால் அனைத்து விதமான விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தலாம். இது இல்லாமல் கெமிக்கல் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கராக்கு அம்மோனியம் சல்பேட் வந்து இருபத்தஞ்சு கிலோவும், கூடவே கார்பன்டசம் ப்ளஸ் மேங்கோ சப் சாஃப்லைசர் வந்து ஒரு ஏக்கராக்கு அரை கிலோவும், copper oxy chloride blue copper ஒரு ஏக்கராக்கு அரை கிலோவும் கலந்து நம்ம விதைச்சி விடும்போது நமக்கு இந்த திருகல் நோய் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து சாயில் அப்ளிகேஷனில் எப்படி வந்து கொடுக்குறதுன்னு பார்த்தோங்க. அதே சாயில் ட்ரின்ச்சிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்ரியா ஆர்கானிக் பயோகிட் ஒரு ஏக்கராக்கு ஒரு லிட்டர் வீதம் பயன்படுத்தும் போது இந்த திருகல் நோயிலிருந்து நம்ம பயிர்களை வந்து பாதுகாத்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்த அக்ரியா ஸ்பெஷல் கிட்டு மாதிரி தாங்க. இதுலேயும் வந்து உயிர் பூஞ்சனங்களான அசோஸ்பைரலம், பாஸ்போபாக்டீரியா, பேசிலஸ் சப்டிலஸ் இது எல்லாமே இருக்குங்க. இதனால் நம்ம திருகல் நோய் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து லிக்விட் ஃபார்மில் கிடைக்கும். இது இல்லாமல் அசோஸ்பைரலம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் சால்பிளைஸ் பாக்டீரியா, வேம் போன்ற உயிர் உரங்களும், மெட்டாரைசியம் அனிசோபிலியே, பேசிலோமைசஸ் லினாசியஸ் போன்ற உயிர் பூச்சிக்கொல்லிகளும், கூடவே சீவீடு எக்ஸ்ட்ராக்ட், ஹியூமிக் ஆசிட் இது எல்லாமே கலந்து இந்த ஆர்கானிக் கிட்டிலே கிடைக்கிறதால நமக்கு இந்த திருகல் நோய் மட்டும் இல்லாமல் நம்ம பயிரோட வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக் தாங்க. இது இல்லாமல் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா காப்பர் ஹைட்ராக்சைடு கொசைடு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை கிராம்லேருந்து ரெண்டரை கிராமும், இது கூடவே ஃபாலிக்யூர் டெபுகோனசோல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் கலந்து நம்ம தண்ணியில் விடும்போது இந்த திருகல் நோயை நம்ம மேற்கொண்டு பரவாமல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. சாயில் அப்ளிகேஷன் இல்லை சாயில் ட்ரின்ச்சிங் ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து ஸ்ப்ரேயிங்கும் கொடுத்தா தான் இந்த திருகல் நோய் வந்து நம்ம நல்லாவே கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி மேலே ஸ்ப்ரேயிங்கில் கொடுக்கும்போது ஒரு டேங்குக்கு நேட்டிவ் வந்து பத்து கிராம், அப்படி இல்லைன்னா ப்ரொபிகோனசல் ஒரு டேங்கு இருபத்தஞ்சி மில்லி, இது கூடவே கண்டிப்பாக மைக்ரோமைசின் வந்து டேங்க் அஞ்சு கிராம் வந்து கலந்து பயன்படுத்தும் போது நம்ம வந்து இந்த திருகல் நோய் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இது இல்லாமல் நம்ம கூடவே கியூரக்ரான ஒரு டேங்க் இருபத்தஞ்சி மில்லியும், ஜீரோ ஜீரோ ஐம்பது சல்பேட்டா பொட்டாஷ் ஒரு டேங்குக்கு ஐம்பது கிராம் கலந்து பயன்படுத்தும் போது நமக்கு காயோட எண்ணிக்கை அதிகமாக வருது. காய் ஊறுறதுக்கு, கலருக்கு, பெருவெட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஈல்டுமே அதிகமாக கிடைக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.